சிங்க குரல் வளமும் தமிழை தெளிவாக சிறப்பாக உச்சரிக்கும் நடிகரும் சினிமாவின் சாம்பவான்களான MGR, Sivaji கணேசனுக்கு நிகராக அவர்களுக்கே தந்தையாக நடித்தவரும் 900 படங்கள் வரை நடித்து சினிமாவில் கோலோச்சிய பழம்பெரும் நடிகர் மேஜர் சுந்தர்ராஜன் அவர்கள் 1935ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாசன், பத்மாசினி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். சுந்தர்ராஜன் அவர்கள் இளமையில் சென்னையில் அவர் சித்தப்பா வீரராகவன் அவர்கள் தொலைபேசி துறையில் அலுவலராக வேலை பார்த்து வந்தார். அவர் உதவியுடன் சுந்தர்ராஜன் அவர்களும் தொலைபேசி துறையில் முழு நேரமாக பணிபுரிந்து கொண்டே ஓய்வு நேரங்களில் மேடை நாடகங்களில் நடித்து வந்தார். 1962ஆம் ஆண்டு இயக்குனர் சோமு அவர்களின் பட்டினத்தார் என்ற திரைப்படத்தில் சோழ மன்னராக நடித்து திரைப்படங்களில் நுழைவு பெற்றார். மேலும் அந்த திரைப்படத்திற்கு பிறகு பல படங்களில் நடித்திருந்தாலும் இயக்குனர் சிகரம் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மேஜர் சந்திரகாந்த் திரைப்படத்தில் கண் பார்வையற்ற பதவி ஓய்வு பெற்ற இராணுவ தளபதி மேஜர் சந்திரகாந்த் கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். அதனால் இவருக்கு இந்த படத்தின் கதாபாத்திர பெயரான மேஜர் என்ற பெயரே நிலைத்து நின்றது. இவர் 900க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பல்வேறு வகையான வேடங்களை ஏற்று நடித்துள்ளார். இதில் சர்வர் சுந்தரம், குழந்தையும் தெய்வமும், மேஜர் சந்திரகாந்த், எதிர்நீச்சல், பாமா விஜயம், மோட்டார் சுந்தரம் பிள்ளை, விவசாயி, உயர்ந்த மனிதன், தெய்வ மகன், தெய்வச் செயல், தேடி வந்த மாப்பிள்ளை, எதிரொலி, ஞான ஒளி, வசந்த மாளிகை, நல்ல நேரம், நான் ஏன் பிறந்தேன், கௌரவம், தங்கப்பதக்கம், அவன்தான் மனிதன், அபூர்வ ராகங்கள், டாக்டர் சிவா, உத்தமன், திரிசூலம் போன்ற திரைப்படங்கள் மிகவும் இவருக்கு பெரிய பெயரை வாங்கி கொடுத்த குறிப்பிடத்தக்க சினிமா திரைப்படங்களாகும். மேலும் MGR அவருக்கு தந்தையாக விவசாயி படத்திலும், சிவாஜி கணேசனுக்கு தந்தையாக என் தம்பி படத்திலும் முதன் முதலாக இரு நடிப்பு மேதைகளுக்கும் தந்தையாக நடித்தார். கூடவே மேடை நாடகங்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வந்தார். இவர் சில மலையாள, தெலுங்கு திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார்.
6 படங்களை இயக்கியும் இருக்கிறார். அரசியலில் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றாளராக இருந்த இவர் நடிகர் Sivajiganesan துவக்கிய தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியில் இணைந்து அவருடனே பணியாற்றினார். பின்னர் Sivajiganesan ஜனதா தளம் கட்சியில் இணைந்த போது இவரும் இணைந்து கொண்டார். இவரது மகன் கௌதம் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகின்றார். இவர் மேஜர் சந்திரகாந்த் என்ற மேடை நாடகத்திலும் அவர் நடித்திருந்தார். திரைப்படங்களில் இவரது குரல் வளமைக்காகவும் உச்சரிப்பு தெளிவிற்காகவும் சிறப்பானவராக கருதப்பட்டார். பிராமணர் குடும்பத்தில் பிறந்த இவரது தந்தை ஸ்ரீனிவாச ஐயங்கார் ஒரு மேடை நடிகர். சுந்தரராஜன் அவர்கள் 6ஆம் வகுப்பு படிக்கும்போதுதான் நடிப்பின் முதன் முதலாக அவர் களமிறங்கினார். இந்த நேரத்தில் அவர் தனது பள்ளியின் இந்தி நாடகத்தில் நடித்தார். பல பள்ளி மற்றும் கல்லூரி நாடகங்களிலும் நடித்திருக்கின்றார். அறிவியலில் பட்டம் பெற்ற பிறகு சென்னைக்கு சென்ற அவர் அங்கு அவரது மாமா வீரராகவனுடன் தொலைபேசி துறையில் பணியாற்றி கொண்டே ட்ரிப்ளிகேன் ஃபைன் ஆர்ட்ஸ் நாடக குழுவில் நாடக நடிகராக ஆரம்ப காலத்தில் இருந்தார். அந்த நாடகங்களில் வரும் சின்ன சின்ன கதாபாத்திரங்களிலும் அவர் நடித்துக் கொண்டிருந்தார். சுந்தர் ராவ் நட்கர்னி இயக்கிய வைஜெயந்தி மாலா திரைப்படத்தில் துணை வேடத்தில் நடித்ததன் மூலம் சுந்தர்ராஜன் அவர்கள் திரைப்படத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். அவரது முதல் படம் கே சோமுவின் பட்டினத்தார். இது 1962 வெளியானது. நடிகர் சுந்தர்ராஜன் அவர்கள் தனது அதிநவீன மற்றும் நகர்ப்புற உரையாடல்களை பேசுவதனால் நன்கு பேசப்பட்டவர். அதாவது தெளிவான ஆங்கிலம், தெளிவான தமிழ் என அவருடைய மொழி உச்சரிப்பு ஒவ்வொரு படத்திலும் பேசப்பட்டது. பெரும்பாலும் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வாக்கியங்களை கலந்து பேசினார். அவரது பெரும்பாலான ஆரம்ப படங்களில் அவர் ஜமீன்தார்கள் போன்ற பணக்கார மற்றும் உறுதியான கதாபாத்திரங்களில் நடித்தார். அதில் ஒரு கம்பீரம் இருக்கும். அதற்கு 100% பொருந்திய நடிகராக இருப்பார். அதற்கு அவர் முக பாவனை, உடம்போட வளர்ச்சி, பேசக்கூடிய அந்த வார்த்தையின் உச்சரிப்பு, அந்த ஜமீன்தார் தோரணையை அப்படியே கொண்டு வந்திருப்பார் ஒவ்வொரு திரைப்படங்களிலும். 1967ஆம் ஆண்டு ஆலயம் திரைப்படத்தில் அவர் நடித்திருந்த கதாபாத்திரத்தை இவர் நடிப்புக்கு உதாரணமாக சொல்லலாம். அந்த திரைப்படத்தில் ஒரு ஏழை பிராமண எழுத்தாளராக வாழ்ந்திருப்பார். நடிகர் சுந்தரராஜன் அவர்கள் சியாமலா என்பவரை மணந்தார். அவருக்கு கௌதம் என்ற மகன் இருக்கின்றார். நடிப்பு மட்டுமின்றி அவர் ஒரு திறமையான நல்ல உணவை சமைப்பவராகவும் இருந்தார். சுந்தரராஜன் அவர்கள் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஆரம்பத்தில் நார்த்தியராக இருந்தார்.
கடவுள் மறுப்பு, திராவிடம் பற்றி பேசுவது, பெரியார் கொள்கையில் பிடிப்புடன் இருப்பது என்று அவருடைய ஆரம்ப வாழ்க்கை அவ்வாறுதான் இருந்தது. பின்னர் நாத்திக கொள்கையை விட்டுவிட்டு தெய்வ நம்பிக்கை என மாறி சைவ உணவு முறையை கையாண்டார். சினிமாவில் நடிகர், இயக்குனர் என பெயரும் புகழும் பெற்றிருந்தாலும் அரசியலிலும் ஈடுபட்டு Sivajiganesan அவர்களுடன் பயணித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் மாபெரும் சாதனை படைத்த பழம்பெரும் நடிகர், போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் கௌரவத்துக்கும் உரிய நடிகர் Mejar sundarrajan அவர்கள். சினிமா உலகம் இருக்கும் வரை Mejar sundarrajan அவர்களின் புகழும் பெயரும் நிலைத்திருக்கும்.